GOAT படத்தோட ஃபோர்த் சிங்கிளான மட்ட சாங் இப்ப ரிலீஸ் ஆயிடுச்சு. சோ நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இந்த பாட்டு இருக்கா இல்லையா அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். கோட் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்னொரு நான்கு நாட்கள் தான் இருக்கு. இந்த நிலைமையில கோட் படத்தோட ஃபோர்த் சிங்கிள இப்ப ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு மியூசிக் டைரக்டர் யுவன் சங்கர் ராஜாவோட பிறந்த நாள். சோ அதை செலிப்ரேட் பண்ற விதமா இந்த மட்ட சாங்கை ஹோல்டு பண்ணி இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுக்கு முன்னாடி கோட் படத்துல இருந்து ரிலீஸ் ஆன மூணு சாங்ஸுமே பெரிய அளவுல ரசிகர்கள் மத்தியில ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணல. இப்படி இருக்கும்போது படத்தோட ஃபோர்த் சிங்கிளாவது ஒரு நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூஸ் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். ஆனா சாங் கேட்கும் போது ஓகே பரவாயில்ல அப்படிங்கிற அளவு தான் இருக்கே தவிர ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்ற அளவுக்கு சத்தியமா பாட்டு கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த மட்ட சாங்கை கேட்கும் போது தனுஷோட புதுப்பேட்டை படத்துல வர வரியா அப்படிங்கிற சாங்கை கேட்கிற ஒரு ஃபீல் எனக்கு வருது. மேபி உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்ட்டு தெரியல, பட் எனக்கு இந்த பாட்டை கேட்கும் போது ஆல்ரெடி கேட்ட ஒரு ஃபீல் தான் இருக்கு. நெக்ஸ்ட் இந்த பாட்டோட வரிகளை விவேக் வந்து எழுதியிருக்காரு. அவரோட பாடல் வரிகளும் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். ரீசெண்டா தளபதியோட தமிழக வெற்றி கழகத்தோட கொடிக்கு ஒரு பாட்டை விவேக் எழுதி கொடுத்திருந்தாரு. சோ அந்த பாட்டை கேட்கும்போது ஒரு பயங்கர கூஸ் பம்ஸா இருந்துச்சு. பட் இந்த மட்ட பாட்டுக்கு விவேக் வந்து அவ்வளோ மெனக்கட்டு இந்த பாடல் வரிகளை எழுதல அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. பாட்டோட டியூரேஷன் பாத்தீங்கன்னா மூணு நிமிஷம் இருபத்தி ஒன்பது செகண்ட் கொடுத்திருக்காங்க. சோ என்ன பொறுத்த வரைக்கும் பாட்டு நான் எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல அப்படின்னு தான் சொல்வேன். மேபி பாட்டை கேட்க கேட்க பிடிக்குதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, கோட் படத்தோட இந்த ஃபோர்த் சிங்கிளான மட்ட சாங் உங்களுக்கு பிடிச்சதா இல்லை அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.